அடிக்கிற வெயிலுக்கு கம்மங்கூழ் வாங்கிட்டு வாங்க, ஃபேமிலியா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் ஒய்ஃப் என்கிட்ட சொன்னாங்க. நிறைய பேர் வெயிலுக்கு எதமா சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கூல் ட்ரிங்க்ஸ், ஹேண்ட்மேட் ஜூசஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சாப்பிடுவாங்க. வெயிலுக்கும் சரி உடம்புக்கும் சரி இந்த கம்மங்கூழ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவும் நல்லது. இதெல்லாம் டேஸ்டா வராதுங்க, இது எப்படிங்க சாப்பிடுறது அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சீங்க அப்படின்னா கம்மங்கூழோட சேர்த்து மாங்காய், பச்சை மிளகா அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா கம்மங்கூழோட டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கும். ஸோ என் ஃபேமிலிக்காக 2 செட்டு கம்மங்கூழ் பார்சல் வாங்கிட்டேன். என் ஒய்ஃபும் கம்மங்கூழ் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ரெயின்சிகா பாப்பா ஃபர்ஸ்ட் சாப்பிட மாட்டேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஸ்பூன்ல ஊட்டி விட்டாச்சு, அவங்களும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கேயே மாங்காவும் வித்துக்கிட்டு இருந்தாங்க. என் ஒய்ஃப் மாங்காய் ஊறுகாய் போடலாம், மாங்காய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. நெக்ஸ்ட் இந்த மாங்காய் வச்சு மாங்காய் ஊறுகாய் எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோ வரும். கண்டிப்பா அடுத்த வீடியோல மாங்காய் ஊறுகாய் எப்படி செய்யறதுன்னு நீங்களும் கத்துக்கோங்க. என் ஒய்ஃப் சூப்பரா செய்வாங்க. இந்த பெரிய சைஸ் போட்டோ ஃப்ரேம் வெறும் 699 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்க குழந்தைங்க போட்டோ இல்ல உங்க family போட்டோ இதே மாதிரி போட்டோ ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க.